இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடைபெறவிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு எங்களுடைய சர்வஜன பலய கட்சியின் சார்பாக 8 சபைகளுக்கான கட்டுப்பணங்களை இன்று செலுத்தியிருக்கின்றோம். நாளை அல்லது நாளை மறுதினம் நாங்கள் சகல வேட்பு மனுக்களும் பூர்த்தி செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்திலே கையெழுதியிருக்கின்றோம். இந்த நடைபெறவிருக்கின்ற தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல். எங்களுடைய நாட்டிலே ஆளுங்கட்சி அரசாங்கம் எவ்வாறு அவசியமாக இருக்கின்றதோ அதே போன்று ஒரு எதிர்க்கட்சியும் இருக்க வேண்டும். இந்த வகையிலே இந்த நாட்டிலே இன்று எங்களுடைய சர்வஜன பலய கட்சி ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டாலும் சிறப்பான ஒரு எதிர்க்கட்சியாக இந்த நாட்டிலே நடக்கின்ற பிரச்சனைகளை முன்னெடுத்துச் செல்கின்ற பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சியாக இன்று பிரணாமித்திருக்கின்றது. அந்த வகையிலே நடைபெறவிருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து சபைகளிலும் குறைந்தபட்சம் 2-3 பிரதிநிதிகளையாவது பெற்று இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து ஒரு சக்திமிக்க எதிர்க்கட்சியாக நாங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்காக இருக்கின்றது. நடைபெறவிருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை முகங்கொண்டு எங்களுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தி உரிய வாக்களிப்புகளை ஊக்குவித்து எங்களுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம். எங்களுடைய சக வேட்பாளர்கள் இங்கு தலைமை வேட்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கரண் அவர்கள் எங்களுடைய வாகரை பிரதேசத்துக்கும் அதே போன்று கல்குடா தொகுதிக்கும், ஜியா மௌலவி அவர்கள் எங்களுடைய ஓட்டமாவடி பிரதேச சபை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த தேர்தலிலே களம் இருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாநகர சபை, காத்தான்குடி நகர சபை, ஏறாவூர் நகர சபை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இன்று நாங்கள் 8 சபைகளுக்கு கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றோம். எனவே வருகின்ற தேர்தலை நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய கட்சியோடு இணைந்து எங்களுடைய சகோதரர் வஹாப் அவர்களும் இணைந்திருக்கின்றார். அவர் தனியாக ஒரு கட்சியை வழிநடத்தி சென்ற ஒருவர் இன்று சர்வஜன அதிகாரத்தினூடாக கல்குடா தொகுதியிலே வாழைச்சேனை பிரதேச சபையை மையப்படுத்தி, அதே போன்று ஓட்டமாவடி பிரதேச சபையை மையப்படுத்தி அவருடைய அமைப்பாளர்கள் சகல மாவட்டங்களிலும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் இந்த கட்சியினூடாக சந்தர்ப்பத்தை வழங்கி மிக ஒரு நல்ல பொறுப்பேற்றி எதிர்பார்த்திருக்கின்றோம். காத்தான்குடி நகரசபையை பொறுத்தளவிலே நாங்கள் இளம் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய பட்டியலிலே பெரும்பாலும் 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களை நாங்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றோம். மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்று கோஷம் எழுப்பியவர்களுக்கு நாங்கள் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கின்றோம். வாக்காளர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நிச்சயமாக எங்களுக்கு அந்த சபையிலே ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.